கன்னி ராசி புதன் பகவான ராசி அதிபதியாக கொண்ட ராசி. இந்த ராசியில் இருக்கிறவங்க நீங்கள் பாருங்கள், எந்த ஒரு விஷயத்தையுமே திறமையாக செய்யக்கூடிய ஆற்றலை இயற்கையிலேயே பெற்றிருப்பீங்க. ஏன்னா உங்கள் ராசி அதிபதி புதன் பகவான் அப்படிங்கிறதுனால எந்த ஒரு விஷயத்துலையுமே ரொம்பவுமே திறமையாக அறிவாக செயல்படக்கூடிய தன்மை உங்களுக்கு இருக்கும். கன்னிராசி அன்பர்கள்கிட்ட ஒரு பொறுப்பு கொடுத்தா போதும், அதை பற்றி எந்த ஒரு கவலையுமே பட தேவையில்லை. ஏன்னா நீங்கள் அவ்வளோ சிறப்பாக அந்த விஷயத்தை செஞ்சு முடிக்கிறவங்களா இருப்பீங்க. இப்படி கன்னிராசி அன்பர்கள் எல்லா விதத்திலுமே சிறப்பான முன்னேற்றம் பெறக்கூடிய அமைப்பு இந்த மாதம் எப்படி இருக்குது? இந்த மாதம் நீங்கள் நினச்ச விஷயங்கள் நீங்கள் நினச்ச மாதிரி நடக்குமா, இல்லை தடை தாமதம் ஏதாவது வருமா? அப்படி உங்களோட வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய தடைகள்ல இருந்து விலக்கு பெற நீங்கள் என்ன செய்யணும்? எல்லா விதத்திலுமே நல்ல ஒரு முன்னேற்றம் பெற உங்களுக்கு இந்த மாதம் வந்திருக்கும் அமைப்பை நீங்கள் எப்படி பயன்படுத்திக்கணும், இது பற்றின ஒரு முழுமையான தகவலையும் தாங்க உங்களுக்காக இந்த பதிவில் நாங்கள் சொல்லியிருக்கோம். இந்த பதிவு பாருங்கள், கன்னிராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் பயன்பெறும் வகையில் இருக்கும். அதனால் ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கன்னிராசி அன்பர்கள் உங்களுக்கு பாருங்கள், எப்பொழுதுமே எந்த ஒரு விஷயத்தையுமே நல்ல ஒரு நியாயத்தோடு செயல்படுத்தக்கூடியவங்களா இருப்பீங்க. உதவக்கூடிய மனப்பான்மை அதிகமாக இருக்கும். அதே போல் இந்த கன்னிராசியில் இருக்கக்கூடிய 3 நட்சத்திரக்காரங்களுமே உங்களோட வாழ்க்கையில் மேன்மை அடையணும் அப்படின்னா புதன்கிழமையில சிவபெருமான் வழிபாடு செய்கிறது நல்ல ஒரு முன்னேற்றம் தரக்கூடிய விஷயமா இருக்கும். சிவபெருமான மனமாற வணங்கிட்டு நீங்கள் எந்த ஒரு விஷயத்தையுமே செய்யுங்களேன், நன்மை பிறக்கும், நல்லது உங்களோட வாழ்க்கையில வர தொடங்கும். தினம்தோறும் உங்களோட வீட்டு பூஜை அறையில கூட நீங்கள் சிவபெருமானை வணங்கிட்டு அன்றைய தினத்தை தொடங்குவதன் மூலம் அன்றைய நாள் வரக்கூடிய பிரச்சனை விடுபடும், ஒரு தைரியம் தெம்பு வரும். சிவபெருமானின் பரிபூர்ண அருளாலும் உங்களோட வாழ்க்கையில எல்லாமே நல்லதாக நடக்கும். சிவனின் பரிபூர்ண அருளும் கன்னிராசி அன்பர்கள் உங்களுக்கு கிடைக்க பெற்று நீங்கள் நலமுடன் வாழ வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். உங்களுக்கு சிவபெருமான் ரொம்பவும் பிடிக்கும் அப்படின்னா ஓம் நமச்சிவாயா போற்றி அப்படிங்கிற மந்திரத்தை மறக்காம 3 முறை பதிவிடவும் செய்யுங்க. அப்படி செய்யும் போது கூட உங்களோட ஆழ் மனதில் ஒரு பிரார்த்தனையை நினைச்சிட்டு செய்யுங்க. அந்த விஷயம் விரைவில் நடக்கும், நன்மை உங்களுக்கு உண்டாகும். சிவனின் அருளால் எல்லாமே நல்லதாக நடக்க உங்களுக்குமே வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். அதே போல் ஜோதிட ரீதியாக இருக்கக்கூடிய பிரச்சனைக்கு எல்லாமே எளிய முறையில் தீர்வு பெற நினச்சிங்களா, டிஸ்கிரிப்ஷனில் பாருங்கள், ஜோதிட நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு நீங்கள் ஃபோன் பண்ணி எளிய முறையில் உங்களோட ஜாதகத்தை கணிச்சிக்கலாம். எல்லா வகையிலுமே சிறப்பான முன்னேற்றத்திற்கு இதுவுமே உதவியாக இருக்கும், பயன்படுத்திக்கோங்க. நாம் இப்போ வந்து உங்களுக்கு இந்த ஐப்பசி மாதம் எப்படிப்பட்ட மாதமாக இருக்குது அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். புரட்டாசி மாதம் முடிஞ்சு ஐப்பசி மாதம் பிறக்கும். ஐப்பசி மாதத்தில் ஏற்பட்டிருக்கும் கிரக அமைப்புகள் கன்னிராசி அன்பர்களுக்கு என்ன மாதிரியான பலன்களை கொடுக்கும், எந்த விஷயம்லாம் அதிர்ஷ்டமானதாக இருக்க போகுது அப்படிங்கிறத நாம் இப்போ பார்க்க போகிறோம். ஐப்பசி மாதத்தின் கிரக நிலைகள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத முதல்ல நம்ம பார்க்கலாம். இந்த மாதத்தில் பாருங்கள், குரு பகவான் வந்து கடக வீட்டில் உச்சமாக இருக்கிறாரு. சூரிய பகவான் துலாம் வீட்டில் இருக்கிறாரு. சுக்கிரன் கன்னி ராசியில் நீச்ச நிலையில் இருக்கிறாரு. சுக்கிர பகவான் வரக்கூடிய 16ஆம் தேதி வரைக்கும் அவரோட நீச்ச தன்மையை விட்டுட்டு தன்னோட சொந்த வீடான துலாம் ராசியில ஆட்சி பலம் பெற்று அமைய போறார். இதனால இந்த கிரக மாற்றத்தால சில மிகப்பெரிய யோகம் கூட வரும். சூரியன் மற்றும் சுக்கிரன் சேர்க்கை ரொம்பவுமே ஒரு சிறப்பான சேர்க்கை அப்படின்னு சொல்லலாம். இந்த சேர்க்கை வரும்போது சுக்கிர ஆதித்ய மகாராஜ யோகம் உருவாகுது அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த யோகம் இப்போ இந்த மாதம் அமைஞ்சிருக்கு. இந்த கிரக அமைப்புகளும் இந்த யோகமும் உங்களுக்கு என்ன மாதிரியான பலனை கொடுக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கப்புறம் பாருங்க, புதன் வந்து 7ஆம் தேதி விருச்சிக ராசிக்கு வராரு. அதாவது உங்க ராசி அதிபதி தான் புதன். செவ்வாய் 10ஆம் வீட்டுக்கு விருச்சிக ராசிக்கு வராரு. செவ்வாயும் புதனும் குருவோட பார்வைக்கு வராங்க இல்லையா? இந்த ஒரு அமைப்பு வரும்போது பாருங்க, வீடு, மனை, சொத்து, வண்டி வாகனம் வாங்கக்கூடிய யோகம் ஒரு சிலருக்கு ஏற்படும். குரு புதனை பார்க்கறதுனால இந்த மாதம் பாருங்க பெரிய அறிவு கூடிய அமைப்பு கிடைக்கும். அந்த வகையில் இந்த ஐப்பசி மாதம் இந்த கிரக நிலைகள் கன்னிராசி அன்பர்களுக்கு எப்படி அமைஞ்சிருக்கு, என்ன விதத்துல மாற்றத்தையும் என்ன விதத்துல முன்னேற்றத்தையும் கொடுக்கும், இதை பத்தி நம்ம இப்ப விரிவா பார்க்கலாம். கன்னி ராசிக்கு அதிபதி யாரு? புதன் பகவான். இவர் விருச்சிக வீட்டுக்கு வராரு. வந்து குருவோட பார்வையை பெற போறாரு. இந்த ஒரு அமைப்பால என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தா கன்னிராசி அன்பர்களுக்கு மிகப்பெரிய யோகம் வரக்கூடிய அமைப்பு. இப்போ நீங்கள் தொட்டது தொடங்கும், நினைச்சது எல்லாமே நடக்கும். இதுக்கு முன்னாடி நிறைய பிரச்சனை, சண்டை சச்சரவு, தொழிலில் நஷ்டம், முன்னேறணும் அப்படின்னு நினச்சா கூட ஒரு படி ஏறினா பல படி பின்னோக்கி வந்திருப்பீங்க. இந்த நிலைமை எப்போ மாறும் அப்படின்னு வருத்தப்பட்டுட்டு இருந்தவங்களுக்கு ஒரு சிறப்பான யோகத்தை கொடுக்கக்கூடிய வகையில் புதனும் குருவும் அமைஞ்சிருக்காங்க. புதன் பார்வை விருச்சிக வீட்டிற்கு குரு பகவானோட பார்வை வரும் பொழுது சிறப்பான அம்சம். இது சிறப்பான மிகப்பெரிய யோகம் அப்படின்னு கூட சொல்லலாம். இப்போ நீங்கள் தொழிலை விரிவுபடுத்த நினச்சிங்கன்னா கட்டாயம் அந்த விஷயத்தை செயல்படுத்தலாம். வளர்ச்சி ஏற்படக்கூடிய காலகட்டம் இது. கன்னி ராசிக்கு இது கண்டக சனி நடைபெறக்கூடிய காலம் அப்படிங்கிறதுனால கணவன் மனைவி பிரச்சனை, நண்பர்களுள்ள பிரச்சனை, வேலை சார்ந்த விஷயத்துல நிறைய பிரச்சனை, பார்ட்னருக்குள்ள நிறைய பிரச்சனை ஏற்பட்டுட்டு இருக்கும். இது எப்படி சமாளிக்க போகிறோம்? ஒரு விஷயத்தை சமாளித்தா மற்றொரு பக்கம் இன்னொரு பிரச்சனை வருது அப்படிங்கிற குழப்பமான சூழ்நிலையில நீங்கள் இப்போ இருப்பீங்க. இந்த நிலைமை இப்போ மாறும். அதுவும் 16ஆம் தேதிக்கு பிறகு நல்ல ஒரு முன்னேற்றம். இந்த யோகமான அமைப்பு வரும் பொழுது நீங்கள் இதுவரைக்கும் சந்தித்த பிரச்சனையிலிருந்து விடுபடக்கூடிய அமைப்பு உருவாகியிருக்கு. கன்னிராசி என்பவர்கள் இந்த மாதம் சிறப்பான முன்னேற்றம் பெறக்கூடிய அமைப்பும் உண்டாகியிருக்கு. உங்கள் ராசி அதிபதி புதன். புதன்கிழமையில சிவபெருமானை வழிபடுங்க, எல்லா விதத்திலுமே நன்மை பிறக்கும். கணவன் மனைவி பிரச்சனை தீரும், நண்பர்களிடையில் ஏற்பட்ட சண்டை சச்சரவு தீரும், வேலையில் இருக்கக்கூடிய மன அழுத்தம் நீங்கும். சிவபெருமானின் பரிபூர்ண அருளும் இருந்தாலே உங்களுக்கு எல்லாமே நல்லதுதான். வியாபாரத்தில் கூட பார்ட்னர்கள்கிட்ட ஏற்பட்ட பிரச்சனை தீரக்கூடிய அமைப்பு சிவபெருமானின் அருளால் உங்களுக்கு உண்டாகும். இப்போ குரு பகவானோட பார்வை உங்களுக்கு சிறப்பான ஒரு முன்னேற்றம் தரக்கூடிய வகையில் இருக்கிறதுனால எவ்வளவு பிரச்சனை இருந்தாலும் சரி, அதை போட்டு மனசுல குழப்பிட்டு இருந்திருப்பீங்க இல்லையா, அந்த பிரச்சனை தீரும். மனசுல இருந்துமே அந்த பிரச்சனையிலிருந்து நீங்க விடுதலை பெறுவீங்க. தேவையில்லாமல் இருந்த மன அழுத்தம், மன உளைச்சல் இது எல்லாமே உங்களை விட்டு நீங்கிடும். மனசுல புது நிம்மதியுமே வரும். தொழிலில் பாருங்க, சிறப்பான முன்னேற்றத்தை பெற போறீங்க. நல்ல ஒரு வறட்சி அடைய போறீங்க. தொழில் ரீதியாக நீங்கள் புதுசாக நிறைய பேரை சந்திக்கக்கூடிய யோகம் இருக்குது. அவங்களால நல்ல ஒரு முன்னேற்றமும் வரும்.
அதே போல் உள்புறம் வெளிப்புறம் இது வரைக்கும் நிறைய நீங்கள் சலசலப்புகளை சண்டைகளை பார்த்துருப்பீங்க. குடும்ப ரீதியாகவும் சரி, தொழில் ரீதியாகவும் சரி. இது வரைக்கும் நீங்கள் கடந்து வந்த கெட்ட விஷயங்கள் எல்லாமே உங்களை விட்டு நீங்கக்கூடிய பொன்னான காலகட்டமாக இந்த மாதம் அமைஞ்சிருக்கு. உங்களோட தாயின் ஆரோக்கியத்தில் பின்னடைவை கண்டு வந்து நீங்கள் ரொம்பவுமே கஷ்டப்பட்டிருப்பீங்க. மருத்துவ செலவு செஞ்சு செஞ்சு மருத்துவ செலவு குறையும். உங்கள் தாயின் உடல் ஆரோக்கியம் நல்லபடியாக இருக்கும். நல்ல ஒரு முன்னேற்றம் உங்களோட உடல் ஆரோக்கியத்திலுமே வரும். 12ஆம் தேதி அது 12ஆம் அதிபதி உங்களுக்கு சூரியன் 2ஆம் வீட்டில் நீச்சமாக இருக்கிறாரு. இந்த அமைப்பு வரும் பொழுது வெளியூர் வெளிநாடு பயணத்தை மட்டும் நீங்கள் தவிர்த்தா நல்லதாக இருக்கும். ஏன்னா வேலை நிறையா இருக்கும், சிறப்பாக செய்வீங்க எல்லா பணியுமே. ஆனால் தூக்கம் கொஞ்சம் குறைவாக இருக்கும். எல்லா வேலையும் சரியாக செஞ்சுட்டோமா இல்லையா அப்படிங்கிற குழப்பம் இருக்கும். இந்த ஒரு விஷயம் நிம்மதியை கொஞ்சம் குறைக்கிற மாதிரி இருக்கும். உங்கள் ராசிக்குள்ளே சுக்கிரன் இருக்கிறதுனால மன அழுத்தம் ஏற்பட்டு தான் நீங்கும். ஏதாவது ஒரு சின்ன சின்ன பிரச்சனை அவ்வப்போது வந்துட்டு தான் இருக்கும். அதை எதிர்கொள்ளக்கூடிய ஆற்றல், தன்னம்பிக்கை, தைரியம் எல்லாமே இருக்கும். ஆனால் அந்த மன அழுத்தம் வருவதற்கான வாய்ப்பு இருக்குது. 16ஆம் தேதிக்கு பிறகு பாருங்களேன், சூரியனும் சுக்கிரனும் இந்த கிரகத்தோட சேர்க்கை ஏற்படும். இந்த சேர்க்கை ஏற்படும் பொழுது சூரியன் மற்றும் சுக்கிரன் பலம் பெறுவாங்க. அப்படி பலம் பெறும்போது உங்களுக்கு என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தா, சூரியனுக்கு நீச்சபங்க ராஜயோகம் உண்டாக்கக்கூடிய அமைப்பு. இதன் மூலம் உங்களுக்கு எவ்வளவு மன அழுத்தம் கஷ்டம் இருந்தாலும் பாருங்கள், ஏதாவது ஒரு வகையில் அந்த கஷ்டத்தை ஈடு செய்கிற அளவுக்கு பண வரவு இருந்துக்கிட்டே தான் இருக்கும். பொருளாதார ரீதியாக நல்ல ஒரு வளர்ச்சியுமே நீங்கள் ஏற்படுத்துவீங்க. அதுக்கப்புறம் பிரிந்த கணவன் மனைவி ஒற்றுமை ஆவீங்க. உங்களுக்குள்ள பேச்சுவார்த்தை நல்லபடியாக நடக்கும். சண்டை சச்சரவுகள் தீரும். 16ஆம் தேதிக்கு பிறகு எந்த ஒரு நல்ல விஷயத்தையும் செய்கிறது நல்லது. அதுக்கப்புறமே கூட எந்த ஒரு வாக்குவாதமுமே நீங்கள் செய்யாமல் இருக்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள் அந்யோன்யம் ஏற்படும் 16ஆம் தேதிக்கு பிறகு. அதுக்கு முன்னாடி வரைக்குமே கொஞ்சம் விட்டு கொடுத்தும் அனுசரிச்சும் தான் போகணும். அது வரைக்கும் எல்லா விஷயத்தையுமே நீங்கள் பொறுமையாக கையாளுறது நல்லது. செவ்வாய் 3ஆம் வீட்டுக்கே வராரு. முயற்சிகள் எல்லாமே கை கொடுக்கும் அமைப்பு தருவார். இப்போ வந்து நகை வாங்கும் யோகம் கூட வரும். அது மட்டும் இல்லாமல் நிறைய பேர் நகையை அடகு வச்சுருப்பீங்க. அதை மீட்டெடுக்கக்கூடிய யோகம் உங்களுக்கு செவ்வாயின் அம்சம் வரும் பொழுது கண்டிப்பாக வரும். அதுக்கப்புறம் பண அமைப்பு எப்படி இருக்கும்னு பார்த்தா, பண அமைப்பு சிறப்பான முன்னேற்றத்தை கொடுக்கும். 16ஆம் தேதிக்கு பிறகு நீங்கள் வைக்கிறது எல்லாமே சிறப்பான முன்னேற்றம் தாங்க. தைரியம் அதிகரிக்கும், நிறைய வெற்றி வாய்ப்பு வந்து சேரும். எடுத்த காரியம் எல்லாத்துலேயுமே உங்களுக்கு வெற்றி நிலை வரும். திடீர் பண வரவு, திடீர் வருமானம், திடீர் அதிர்ஷ்டம், இதெல்லாமே ஒவ்வொன்றா உங்களுக்கு வந்து சேரும். சொல்லப்போனால் இந்த மாதம் உங்களுக்கு விபரீதமான ஒரு ராஜயோகம் ஏற்பட போகுதுன்னு கூட சொல்லலாம். வீடு, மனை, சொத்து சேர்க்கை இருக்குது. லாபம் அதிகமாக உண்டாகும். புதிய வேலை வாய்ப்பு கிடைக்கும். சொல்லப்போனால் ஆசைகள் நிறைவேறும். திருமணம் சார்ந்த விஷயங்கள் நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும். இது வரைக்கும் பின்னடைவு மட்டுமே சந்திச்சுட்டு வந்த உங்களுக்கு உங்களோட வாழ்க்கையில புது வெளிச்சம் பிறக்கும். நீங்கள் முயற்சி செய்கிற ஒவ்வொரு விஷயத்துலையுமே நல்ல ஒரு முன்னேற்றம் வரும்.
சூரியனும் சுக்கிரனும் பலம் பெறும் பொழுது நீச்சபங்க ராஜயோகம் உருவாகும். இதன் மூலம் உங்களுக்கு எவ்வளவு பிரச்சனை வந்தாலுமே அதை உடைத்தெறியக்கூடிய ஆற்றல், தன்னம்பிக்கை, பண வரவு இது எல்லாமே இருந்துக்கிட்டே இருக்கும். சிறப்பான முன்னேற்றத்தோட நலமோட வாழக்கூடிய அமைப்பு இருக்குது. இந்த மாதம் வரக்கூடிய வாய்ப்புகளை நீங்கள் சரியாக பயன்படுத்திக்கிட்டா கன்னிராசி அன்புகள் பெரும்பாலும் நல்ல விஷயத்தையும் நல்ல ஒரு முன்னேற்றத்தையும் பெறுவீங்க. அனைத்து விதத்திலுமே நன்மை பெற்று நலமுடன் வாழக்கூடிய யோகம் இருக்குது. வரக்கூடிய வாய்ப்புகளை சரியாக நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. நல்ல ஒரு முன்னேற்றமான அமைப்பை நீங்கள் உருவாக்க முடியும். என்ன கன்னிராசி அன்பர்களே, இந்த பதிவு நீங்கள் பயன்பெறும் வகையில் அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறோம். பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்களோட நண்பர்கள் கன்னிராசி அன்பர்களாக இருந்தாலும் சரி, குடும்ப உறுப்பினர்கள் கன்னிராசி அன்பர்களாக இருந்தாலும் சரி, அவங்களுக்குமே இந்த பதிவை ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு கூட வரது இல்லையா பெல் ஐக்கான் அதை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற பதிவுகள் ஒவ்வொன்றுமே நோட்டிஃபிகேஷன் மூலம் உங்களை உடனுக்குடன் வந்தடையும் அப்படிங்கிறத தெரிவிச்சுக்கிறோம். தொடர்ந்து பார்த்தமைக்கு நன்றி நேயர்களே. நன்றி, வணக்கம்.